கவனமா நீங்க கேட்குறீங்கன்னு நம்புறேன். கையை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்க. இது மிக முக்கியமான சப்ஜெக்ட், நீங்க ரொம்ப கவனமா நீங்க கேட்கணும். நம்பர் த்ரீ, மூன்றாவதாக இந்த இந்த ஒரு அடிமைத்தனம் அவனை எங்க கொண்டு போய் விட்டுருச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அந்த ரெண்டாவது வசனத்தை திரும்ப நம்ம வாசிக்கும் போது, தன் சகோதரியாகிய தாமாரின் நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான். தன் சகோதரியாகிய தாமாரின் நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டானாம். சோ ஒரு வாலிபனை பொறுத்த அளவுல வாலிபர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பெருசா ஒன்றும் வியாதி, ஏதோ ஒரு ஒரு சில இடங்கள்ல வந்து நிறைய வாலிபர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, வியாதியா இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியும், நம்ம வியாதியா இருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்றோம். ஆனா ஒரு வாலிபனை குறித்து வேதம் சொல்லும் போது சொல்கிறது, அவன் பலவான் கையில இருக்கிற அம்புக்கு ஒப்பா இருக்கிறான். ஆஹ் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பெரிய பெரிய தலைவர்களும் யாரை விரும்புறாங்க அப்படின்னா வாலிபர்களை தான் விரும்புறாங்க. ஏன் அப்படின்னா வாலிபர்கள் என்று சொன்னாலே மிகப்பெரிய பராக்கிரமசாலிகள் என்று சொல்லி அர்த்தம். ஆஹ் ஒரு நூறு பெரியவங்களை நிறுத்துறதை விட நூறு வாலிபர்களை நிறுத்தினா அது ஒரு மிகப்பெரிய வெயிட்டா இருக்கும். இப்ப இந்த சர்ச்சிலே ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுனாங்களா, ஒரு நூறு பேர் அப்படியே நின்று இருக்காங்க அப்படின்றத விட ஒரு நூறு வாலிபர்கள் வந்து அப்படியே பின்னாடி நின்று இருந்தாங்க அப்படின்னா அப்படியே பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன ஒரு சலனம் கொடுக்கும். டேய் எல்லாம் பசங்கடா, எல்லாம் வாலிப பசங்கடா, அவனுக்கு கண்ணு முன்னு தெரியாம பண்ணுவான்டா, அவனுக்கு அவன்லாம் பயங்கரமான பலசாலிடா, அவன் அடிச்சான்னா அவ்வளவுதான் நிக்க முடியாது அப்படி. அந்த மாதிரி பலசாலிகள் அவ்வளவு சீக்கிரமா வந்து வாலிபர்களுடைய வாலிபர்களுக்கு வந்து வியாதி எல்லாம் வராது. அவங்க உடம்பு அந்த மாதிரி. அப்படி ஒருவேளை வியாதி வருது அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்து வம்சமா அப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனா மோஸ்ட்லி வாலிபர்கள் ஏன் வியாதிப்படுறாங்க அப்படின்னா அவர்களுடைய வியாதி சரீரத்தினாலே வந்த வியாதி அல்ல, அவர்களுடைய அடிமைத்தனத்தினாலே வந்த வியாதி. அடிமைத்தனத்தினால வந்த வியாதி. அடிமைத்தனம் ஒரு விஷயத்திற்கு நீங்க அடிக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா, இவன் ராஜகுமாரன், இவனுக்கு இல்லாத சாப்பாடெல்லாம் எதுவும் இல்லை, இவனுக்கு எத்தனையோ சாப்பாடுகள் கிடைக்கும், இவனுக்கு இவனுடைய உடம்பு புஷ்டி ஆகிறதற்கு அவனுக்கு என்ன வேணாலும் அவனுக்கு கிடைக்கும். ஆனா இவன் சரீரத்துல வியாதி. அப்பா உங்க அப்பா பலசாலியா இருக்கிறாருப்பா, உன் சகோதரர்கள் எல்லாரும் பலசாலியா இருக்கிறாங்கப்பா, நீ மட்டும் ஏன்ப்பா சிக்காயிட்ட, நீ மட்டும் ஏன்ப்பா வியாதி ஆயிட்ட? வேற ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே ஒரு விஷயத்தினுடைய அடிமைத்தனம் அவனை வியாதியில படுக்க வச்சிருச்சு. வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, இங்க இருக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல வியாதியா படுத்திருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உனக்கு அடிக்கடி வியாதி, அடிக்கடி நீ வியாதி ஆகிற. நீ நார்மலா இருக்கும்போது உனக்கு வியாதி இல்லை, ஏன் அடிக்கடி உனக்கு வியாதி வருது அப்படின்னா, நீ ஏதோ ஒண்ணுல சிக்கிட்டு இருக்க, ஏதோ ஒன்று உன்னை அடிமைப்படுத்துகிறது, அடிமைப்படுத்துகிறது. அதான் அடிமையானவங்க என்ன போய் வியாதி எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அந்த அடிமையானவங்க நைட்டு ஃபுல்லா விழிச்சிருப்பாங்க.
அந்த அடிமைத்தனம் அவங்கள முழிச்சிருக்க வைக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் இருந்து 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 அவங்க சரீரம் நிறைய நேரத்துல தங்களுடைய செட்டப்பை விட்டு மாறி நிறைய பேருக்கு விதவிதமான வியாதி. இப்போ சிலருக்கு இருக்கிற அந்த வியாதிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூ ஆகி கண்டினியூ ஆகி அவர்களை வியாதி உள்ளவர்களாகவே மாற்றி விடுகிறது. உங்க வியாதி உங்க சரீரத்திலிருந்து கடந்து போகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்துருங்க, உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி காணாம போயிடும். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, எனக்கு ரொம்ப சோர்வா இருக்குது, எனக்கு ரொம்ப அசதியா இருக்குது. இந்த அசதியெல்லாம் உங்களுக்கு ஏமா வருது? ஏன்பா உங்களுக்கு இந்த அசதி வருது? ஏன் இந்த சோர்வு வருது? ஒரு வாலிபன் வந்து சோர்வா படுத்திருக்க முடியுமா? உங்களுக்கு ஏன் இந்த அடிக்கடி அந்த தலைவலி வருது? உங்களுக்கு எதனால அந்த பிரச்சனை வருது? நான் சொல்றேன், மோஸ்ட்லி நைன்டி தொண்ணூறு சதவீதம் வாலிபர்களுக்கு வியாதி எதனால வருது அப்படின்னா அடிமைத்தனத்தில் தாங்க வருது. இந்த ராஜகுமாரன் வியாதியா இருக்க வேண்டியவன் இல்லை, வியாதியா படுத்திருக்க வேண்டியவன் இல்லை. ஆனா வியாதி படுக்க வச்சிருச்சு அவனை, ஒரு அடிமைத்தனம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.